மரங்கள் வளரும்போது அவற்றின் இலைகள் காற்றிற்கு ஏற்ப வளரும். ஆனால் மழை வரும்போது காற்றின் திசை மாறினாலோ அல்லது காற்றின் எதிர் திசையில் மழை வந்தாலோ அந்த காற்றின் சக்தி இலைகளை புரட்டுவதற்கு வழிவகுக்கும். ஈரப்பதம் இலைகளை மென்மையாக்கும். மழை பெய்யும் முன் பூக்கள் அதிக மணம் கொண்டதாக மாறுகிறது. மேலும் ஈரப்பதத்தால் கிளைகளில் இருக்கும் இலைகளும் தளர்வாகும். தளர்வின் காரணமாக இலை புரட்டல் நிகழும். இலை புரட்டலை வைத்தே மழை வருகையை கணித்த நம் முன்னோர்களின் அறிவு அறிவியல் உண்மைகளை அடிப்படையாக கொண்ட இன்றைய வானிலை முன்னறிவிப்புக்கு ஒப்பானது என்பது வரலாற்று உண்மை. இப்படி இயற்கையை பற்றியும் இயற்கையிடம் கற்றுக்கொள்ள வேண்டியதை பற்றியும் சமூக பார்வையில் கவிதைகளாக ஒன்று திரட்டி உருவாக்கியிருப்பதே இலைவழி மழைத்துளி நூல்.
தஞ்சாவூர் மாவட்டம் தெற்குநத்தம் கிராமத்தை பிறப்பிடமாகவும் வாழ்விடமாகவும் கொண்ட படைப்பாளி தஞ்சை விஜய் அவர்களுக்கு இது 6வது தொகுப்பு. இதுவரை இவர் எழுதிய 5 நூல்களும் நம் PADAIPPU பதிப்பகத்தின் வாயிலாகவே வெளியிடப்பட்டு பலரது கவனம் பெற்றவை. இவர் நடிகர் சூர்யாவின் அகரம் அறக்கட்டளை மூலம் உதவி பெற்று தனது கல்லூரி படிப்பை முடித்தவர். இவரது படிப்புக்காகவும் படைப்புகளுக்காகவும் பல பரிசுகளையும் விருதுகளையும் பெற்றிருக்கிறார். பல இதழ்களில் இவரது படைப்புகள் வெளிவந்துள்ளன. கடலூரில் நெற்களஞ்சிய கவி விருது, மதுரையில் சமூக சிந்தனை கவி விருது மற்றும் புதுக்கோட்டையில் கவிச்சுடர் விருதும் பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
படைப்பின் 10ஆம் ஆண்டு விழாவில் இச்சிறப்புமிக்க படைப்பாளியின் மதிப்புமிக்க இந்நூலை வெளியிடுவதில் பெருமை கொள்கிறது உங்கள் படைப்பு.